காலையிலே எழும்பும் போது நாம எதை கேட்டு எழும்புவோம் அப்படின்னு சொன்னா ஒரு பெல் சத்தத்தை கேட்டு தான் வருவோம். அது எதுல இருந்து வரும் அப்படின்னு கேட்டா நம்மளுடைய மொபைல் போன்ல இருந்து தான் அங்க வரும். அதை ஷட் டவுன் பண்ணதுக்கு அப்புறமா அப்படியே ஸ்க்ரோல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இதை நாம எப்படி ஆஃப் பண்ணலாம் அப்படின்னு சொல்றதுக்காக, அதாவது அலாரமே கிடையாது, போனை எப்படி அவாய்ட் பண்றது அப்படின்னு சொல்றதுக்காக நான் வாங்கின ஒரு கெட்ஜெட் தான் இன்னைக்கு தான் வாங்கியிருந்தேன். இந்த அலாரம் வந்து வாங்கியிருந்தேங்க. ஸோ இதனோட ஒன்ஸ் அலாரம் வந்து வச்சிட்டோம்னா இதோட சவுண்ட் வேற லெவல் லவுடா இருக்குது. கடுகு சிறிதானாலும் காரம் பெருசுன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தான் இருக்குது. கிட்டத்தட்ட 4 இன்ச் தான் இருக்குது, ஒரு 4 இன்ச் தான் இருக்குது. பட் சவுண்ட் வந்து வேற லெவலுங்க. அது மட்டும் இல்லாம ஒரு எல்இடி லைட் கொடுத்துருக்காங்க. சிம்பிளான ஒரு சிஸ்டம். ஒரு சைடுக்கு நீங்க சுத்துறீங்க அப்படின்னு சொன்னா டைம் வந்து சேஞ்ச் ஆகுது. மற்ற சைடுல இருக்கக்கூடிய இதை வந்து சுத்துனீங்க அப்படின்னு சொன்னா அலாரம் எந்த இடத்துல நமக்கு தேவையோ, எந்த டைமிங்ல தேவையோ அதுல வந்து செட் ஆயிடும். அதுக்கப்புறமா இதை செட் பண்ணிட்டு இந்த சுவிட்சை மட்டும் ஆன் பண்ணா போதும், தான் அடிக்கும். பட் இதை இப்படி ப்ரெஸ் பண்ற மாதிரிலாம் இல்லை, ஜஸ்ட் நம்ம பட்டன்ல ஆஃப் பண்ற மாதிரி இருக்குது. ஒரு எல்இடி சுவிட்ச் கொடுக்காங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. இன்னையிலிருந்து நான் இது தான் யூஸ் பண்ண போறேன்.